வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பிரிஞ்சால் எப்படி வரையலான்னு பார்க்க போகிறோம். நான் வரைகிறேன், எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட் வந்து. ஃபஸ்ட்டு மேலே ஒரு படுக்கை கோடு போட்டுட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அதில் ஜாயின் பண்ணுறீங்களா, கீழே வந்து வளைஞ்சி மறுபடியும் மேலே போயிட்டு எங்கே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணமோ அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு சென்டரில் இது மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம கலர் அடிக்க போகிறோம். சுட்டீஸ்க்கெலாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும், மறக்காமல் பாருங்கள். கீழே வயலட் கலர் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சைடில் அவுட்டர் லைனை கொஞ்சம் டார்க்காக காமிச்சிங்க, கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மேலே க்ரீன் கலர் கொடுங்க காம்பு பகுதிக்கு. நம்ம வீடியோ மறக்காமல் பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.